நீடித்த நாட்களாய் அவனை அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை என் அவனுக்கு காண்பிப்பேன் அவனுக்கு காண்பிப்பேன் ஹalleluya இந்த வசனங்கள் நமக்கு நல்லா தெரிந்த வசனம் பலமுறை படிக்கிறது இல்ல இந்த இந்த சங்கீதம் 91 மேக்ஸிமம் எல்லாருக்கும் காணாமல் தெரியும் சொல்லுறோம் சொல்ல சொன்னாதா தெரியும் அதிகமாய் நாம் படித்த சங்கீதம் ஆனா இன்னைக்கு இந்த வசனத்தை இந்த மூன்று வசனங்கள் ஆண்டவர் அதிகமாக இடைப்பட்டார் நமக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை அந்த பதினஞ்சாவது வசனம் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு இருந்தேன் கதர் யாருக்கு பேசுகிறார் நம்ம எல்லாருமே எடுத்த உடனே எந்த வசனத்தை சொல்லுவோம் தெரியுமா ஒன்னாவது வசனத்தை சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வவல்லவருடைய யார் அவர் மறைவில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு கத்தர் இந்த வார்த்தை சொல்றேன் என்ன வார்த்தை நானே அவனோடு இருந்து அப்படி கிடையாது இன்னைக்கு ஒரு கற்றுக் கொடுத்த பாடம் மறைவில் இருக்கிறவனை கத்தர் பாதுகாப்பார் நடத்துவார் போவாசின் வயல்நிலத்திற்குள் வந்த உடனே ரூத்துக்கு கொடுக்கப்பட்ட முதல் உறுதியான வாக்குறுதியை வார்த்தையே அவர் செட்டையின் நிழலில் வந்த உனக்கு நிறைவான பலன் உண்டு அவரை மறைவுக்குள் இருக்கிறவர்களை கத்தர் சில வழியிலே நடத்துவார் பாதுகாப்பார் நன்மை செய்வார் இல்லை என்று சொல்லவில்லை அதுதான் இரண்டாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது எந்த சேதம் இல்லாதபடி அவனை காப்பாற்றி நடத்த அவர் உண்மை உள்ளவர் அவர் கைப்பிடித்து நடத்துவார் உன் பக் உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் நீ மறைவுக்குள் இருக்கிறதுனால நீ சேஃபாக காக்கப்படுவ அவர் உனக்கு வாழ்க்கையிலே சில நன்மைகளை செய்து கொண்டிருப்பார் இதை சொல்லிவிட்டு பதினான்காவது வசனம் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியார் என் மேல அவன் வாஞ்சையா இருக்கிறதுனால அவனுக்கு இன்னும் ஒரு அட்வான்ஸா என்ன சொல்றான் நான் அவனை விடுவிப்பேன் சொல்லிவிட்டு அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் அவனுக்கு கத்தர் வாக்கு கொடுக்கிறார் ஆபத்தில் நானே அவனோடு இருந்து தப்பு வைப்பேன் மறைவுக்குள் இருக்கிறதல்ல விஷயம் மறைவுக்குள் இருந்து நான் எதை வாஞ்சிக்கிறேன் என்பது விஷயம் ஆம எல்லாரும் கூட இருந்து அவர் தப்பு வைத்து அப்படியானால் இன்னைக்கு எல்லாருமே என்ன சாட்சி சொல்லிட்டு இருக்கணும் தெரியுமா பதினாறாவது வசன சாட்சியா என்ன சாட்சி நீடித்த நாட்கள நானவனே டெய்லி நடத்துறார் எத்தனை சொல்ல முடியும் சொல்லுவோம் சொல்லிதான் ஆனா அந்த ஒரு திருப்தியான அனுபவம் இருக்குதா ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறைவு இருக்குதான் செய்த ஏதோ ஒரு இடத்துல சில குறைகள் நாம வாழ்க்கையில சந்தித்து ஏன் இந்த திருப்தி அனுபவிக்க முடியல என் ரட்சிப்பை அவனுக்கு நான் காண்பிப்பேன் அனுபவம் என் வாழ்க்கையில் வெளிப்பட்டுக் கொண்ட ஏன் பார்க்க முடியல மறைவுக்குள் இருப்பதல்ல மறைவுக்குள் இருந்து நான் எதை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவர் சொல்றார் அவன் என் மறைவுக்குள் இருந்து என்ன செய்வான் தெரியுமா அவர் என்னை வாஞ்சிப்பான் தாவிதை எல்லா நிலையிலும் தாவிதால துதிக்க முடிந்த காரணம் மூன்றாவது சங்கீதத்திலே அப்சலம் துரத்தி கொண்டிருக்கும் போது பாடின பாடல்தான் கேடகம் நீரே மகிமையும் நீரே தலையை நிமிர பண்ணுகிறவர் என்று பாடுகிறார் பதிமூன்றாவது சங்கீதத்திலே ஆரம்பத்திலிருந்து படிச்சீங்கன்னா தெரியும் புலம்புறது போல இருக்கும் ஏன் முகத்தை மறைத்தீராண்டவரே அவன் அவன் நான் அவனை மேற்கொண்டேன் என்று சத்ருவை சொல்ல விட்டுறாதீங்க ஆண்டவரே நான் எப்போ அழிவேன் என்று அவன் பார்த்து கொண்டு இப்படி புலம்பிட்டு இருக்கிறான் அதே சங்கீதத்தில் கடைசியில் எப்படி முடிக்கிறான்னு கத்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் அவரை பாடுவேன் எல்லா நிலையிலும் தாவீதுக்கு எப்படி துதிக்க முடிஞ்சிட்டு இருக்குதுன்னா அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் எனக்கு ரொம்ப ரீசண்டா ரொம்ப அதிகமாக நான் படித்த சங்கீதத்தில் ஒரு சங்கீதம் அந்த சங்கீதத்தில் அதனுடைய தலைப்பை எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் தாவிது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம் வனாந்திரத்தில் இருக்கும்போது பொதுவாக நம்ம வாயில என்ன பாட்டு வரும் நீங்க என்ன பாடுவீங்க வனாந்திரையாத்திரையில் களைத்து இது நம்ம பாடும் ஆனா தாவி என்ன பாடுறது தெரியுமா தேவனே நீர் என்னுடைய தேவன் அதிகாலமே உண்மை தேடுவேன் எதுக்குப்பா தேட போற வனாந்திர ஏது நான் மாறுறதுக்கா இல்ல இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உண்மை பார்க்க ஆசையாயிருந்தேன் உம்மது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன் ஜீவனை பார்க்கல உமது கிருபை நல்லது என் உதடுகள் உண்மை துதிக்க முடிகிறார் இருக்கிறது வனாந்திர வனாந்திரத்திலிருந்து பொதுவாகவே நம்முடைய வாயில புலம்பல் தான் வரும் ஒன்னு கேள்வி கேட்போம் இல்லைன்னா ஏதாவது செய்யறதுக்கு சொல்ல சொல்லிட்டே இருப்போம் என்ன கேள்வி ஏன் எனக்கு இப்படி அனுமதிச்சிங்கன்னு கேட்போம் அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவோம் இந்த வனாந்திரத்தை எனக்கு தயவு செஞ்சு மாத்துங்க இதுதான் நம்ம

வாஞ்சையா இருக்கிறவனுக்குள்ள அடுத்து என்ன வெளிப்படும் தெரியுமா அதே வசனம் சொல்லப்படுகிற என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியாத்த இடைப்பட்ட வார்த்தை இதுதான் யாருக்கு அவனுடைய நாமத்தை இன்னும் அறியணும் விருப்பம் உண்டாகும் தெரியுமா யாருக்கு அவர் மேல் அதிகம் வாஞ்சை இருக்குது தான் விருப்பம் உண்டாகும் வாஞ்சை உள்ளவனுக்கு சபையில வந்து உட்கார்ந்த என்ன ஏக்கம் உண்டாகும் தெரியுமா இன்னைக்கு எனக்குன்னு என்ன பேச போறாருல நான் அறிய அவரை அறிய என்கிட்ட என்ன பேச போறார் எனக்கு என்ன செய்ய போற நான் இன்னும் அவர்கிட்ட நெருங்குறதுக்கு அவர் என்ன செய்ய போறார் மறைவுக்குள் இருக்கிறவன் ஏன்னா மறைவுக்குள் இருக்கிறவனுக்கு ஒரு கேரண்டி உண்டு என்ன கேரண்டி எந்த சேதம் இல்லாம காக்க ஆண்டவர் அதுதான் முதல்ல சொல்ற நீ வேற எந்த வயலத்துக்கும் போயிடாத இந்த வயலத்துக்குள்ள நீ இருப்பேனா உனக்கு எந்த சேதம் வராது உனக்கு நிறைவான பலன் வந்துட்டே இருக்கும் எங்க உண்மையை சொல்லுங்க அவர் சமூகத்தில் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் தான் சொல்றீங்களா காத்து வரல தினந்தோறும் காக்கிறார் எத்தனை மரண கண்ணிகள் எல்லாவற்றையும் தாண்டி நான் நிற்க காரணம் அவருடைய மறைவுக்குள் நான் இருப்பதனால சொல்றவங்க மாத்திரம் இதெல்லாம் எனக்கு அவர் செய்வார் இல்லை என்று சொல்லவில்லை இது ரூத்துக்கு மட்டுமல்ல அவர் சொன்னது அந்த வயல் வந்து எல்லா ஸ்திரீகளுக்கும் இந்த வார்த்தை வந்திருக்கும் ரூத்தின் சரித்திரம் எழுதப்பட்டதுனால ரூத்த பட்டி மட்டும் சொல்லி இருக்குது அந்த வயல் நிலத்துக்குள்ள எல்லா ஸ்திரீ எத்தனையோ ஸ்திரீகள் வந்து கதிர்புற எல்லா ஸ்திரீகளுக்கும் இந்த வார்த்தை போவாஸ் ஆரம்பத்தில் சொல்லி இருந்திருப்பாள் ஆனா ரூத்தின் சரித்திரம் முடியும் போது பக்கத்தில் அந்த உயர்ந்த ஸ்தானத்துல யார் தான் வந்து தான் உட்கார முடியுது வேற ஸ்திரீகளை அந்த வயல் உண்டு மற்ற எல்லாருமே மறைவுக்குள் இருந்தார்கள் உண்மை ஆனால் அவள் ஒருவள் தான் மறைவுக்குள் இருந்து போவாசை வாஞ்சித்துக் கொண்டிருந்தாள் அவள் என்னிடத்து வாஞ்சியாயிருக்கிறபடியால் நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் எல்லா ஸ்திரிகளைப் போலது நாம் அவளும் அந்த செட்டைக்குள் வந்தவள் ஆனால் நான்காவது அதிகாரத்தில் எந்த ஸ்திரீக்கும் கிடைக்காத ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடைகிறாள் இதற்கு காரணம் மூன்றாவது அதிகாரத்தில் அத்தனை பேரும் வந்தபோது அவள் ஒருவள் வந்து எனக்கு போவாஸ் போவாஸ் மறைவுக்குள் இருக்கிறவனுக்குள்ள இந்த வாஞ்ச எழும்பணும் வாஞ்ச எழும்ப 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 எனக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா என்ன தோணு தெரியுமா இன்னும் அரியணுமே... இன்னும் உம்மை அரியனுமே இன்னும் கிட்டி சேரணுமே இன்னும் ரெண்டாவது அதிகாரத்துல ரூத்து வயல் நிலத்துல ஏதோ ஒரு ஓரத்துல நிக்கிறா போவாஸ் அவளை சந்தித்து அவளை குறித்து விசாரித்து போவாஸ் அவள் பக்கத்துல நெருங்கி போனார் இரண்டாவது அதிகாரம் முடிவுல நகோமிட்ட வந்து போவாசை குறித்து இன்னும் கேட்டு அறிகிறாள் அவருக்கு எவ்வளவு வயல் நிலம் இருக்குன்னு கேட்கல அவருக்கு அவர் இன்னும் எனக்கு என்னெல்லாம் தருவார் அப்படி கேட்கல ரூத்து சொல்ற ரூத்துக்கு நகோமி சொல்லுகிற வார்த்தை அவர் உனக்கு நெருங்கின சுதந்திரவாளி அவ்வளவுதான் அவர் உனக்கு நெருங்கின இத கேட்டுட்டு மூன்றாவது அதிகாரத்தில் போவாஸ் அல்ல ரூத்தின் அருகில் நெருங்கி வந்தது ரூத்து போவாஸ் பக்கத்துல நெருங்கி போறார் அவர் மேல வாஞ்சியா இருக்கிறவனுக்குள்ள என்ன மாற்றம் உண்டாகும் தெரியுமா நேற்றைக்கு இருந்த விட இன்னைக்கு நான் இன்னும் அவர் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருப்பேன் ஆமா அப்படி சொல்ல முடியுமா இன்னைக்கு அப்படிப்பட்டவனுக்கு வார்த்தை கொடுக்கிறார் ஆபத்துல நானே அவனோடு இருந்தேன் நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வந்து இன்னைக்கு நேற்றைக்கு விட எனக்கு இன்னைக்கு அவர் கிட்ட நான் நெருங்கி இல்லை என்றால் என் வாஞ்சை அவர் அல்ல வேற ஏதோ நேற்றைக்கு இருந்த அனுபவத்தை விட எனக்கு இன்னைக்கு அவர் சமூகத்தில் இன்னும் நெருங்க முடியலைன்னா என் ஏக்கம் அவர் அல்ல வேற ஏதோ கதிர் பொருட்கிறவன் அவர்கிட்ட கிட்ட நெருங்க தேவையில்லை நான் ஆனால் அவர்தான் வேணும்னு சொல்றவன் அவர்கிட்ட நெருங்கிதான் கதிர் பொறுக்கிறவன் தூரமாய் நின்றால் போதும் கதிர் உனக்கு சிந்தை விட்டு சிந்தை விடப்பட்டு கொண்டே இருக்கும் ஆனா எனக்கு கதிர் அல்ல விஷயம் எனக்கு போவாஸ்தான் விஷயம் என்று சொல்லுகிறவன் அவரிடத்தில் நெருங்கிதான் ஆகணும் எத்தனை பேர் மனதார உண்மையா சரி இதுவரை நீங்க அப்படி நினைக்கலனாலும் பரவாயில்ல இந்த இந்த மீட்டிங்ல எத்தனை பேர் சொல்ல முடியும் எனக்கு கதிர் விஷயம் கிடையாது எனக்கு அவர் தான் விஷயம் சொல்றவங்க மாத்து சத்தமா வலது கரத்தை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பாக்கலாம் ஆண்டவர் சொல்ற வாஞ்சைய மாத்து